எங்க அம்மா எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னா, நான் தான் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. பன்னெண்டு மாப்பிள்ளை வீடு வந்துச்சு, அதுல போய் போய் இவரை போய் செலக்ட் பண்ணேன். என்னதான் சொல்லணும். என் அண்ணனும் சொன்னான், மாப்பிள்ளைகிட்ட பேசினேன் டி, ஆனா அவர் ஒரேடி அம்மா புராணம் அக்கா புராணமா படிக்காருன்னு. நான் தான் கேட்கல. அவ மேலே இப்படி பாசமா இருந்தா என் மேலேயும் அப்படிதான் இருப்பாருன்னு நினைச்சேன். நான் நினைச்சதுதான் தப்பு. பிள்ளைகிட்ட இதெல்லாம் காமிக்க கூடாது. அந்த வந்துட்டேம்மா வந்துட்டேன். இருந்தா கீரை சோறு வச்சிருக்கேன் பாரு, அம்மா கீரை சோறு ஊட்டி விடுதேன் இரு.
ஏம்மா இது வேண்டாம், நல்லா இருக்காது.
அப்படி சொல்லக்கூடாதம்மா, கீரை தான் உடம்புக்கு நல்லது. வா வா, அம்மா வெளியில போய் ஊட்டி விடுவேன். இந்த பிரச்சனைய பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாதுப்பா, அப்புறம் நம்மளால முடியாது. நம்மளை நம்பி மூணு பிள்ளைகள் இருக்கு, நம்ம இந்த பிள்ளையில பார்க்கணும். இருந்தாலும் மனசு ஆற மாட்டிக்கி. என்ன மனுஷனும் இவரெல்லாம், இவரெல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்கு முடிக்காம இருந்திருக்கலாம். நான் அந்த ஒத்தரோசாக்கா வீட்டுக்கு போனேன் பத்தியா, அப்பதான் இந்த சம்பவம் நடந்துச்சு. நான் என்னைக்கு இந்த நீலாம்பரி அக்கா இப்படி ரோட்ல நின்னு சண்டை போட்டு பார்த்ததே கிடையாது. இன்னைக்குதான் அவ இப்படி சண்டை போட்டு பார்த்திருக்கேன்ல. ஏப்ல அதானே நானும் இது நாள் வரைக்கும் அவ கோவப்பட்டு கூட பார்த்ததில்ல. அவ இப்படி சண்டை போட்டுட்டா உடனே என்ன விஷயமா அவ மாப்பிள்ளை கூட இப்படி சண்டை போட்டிருக்காவோ? சரியா தெரியல டி, ஆனா ஏதோ பண விஷயம் தான் நினைக்கேன். அடே அதான பார்த்தேன், காசுலதான் எல்லாம் இருக்கு. என்ன விஷயமா காசு கீசு யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துட்டாவளா? இந்த நீலாம்பரி அக்கா அது என்ன சொல்லுதுன்னே எனக்கு புரியல டி. கொஞ்சம் பட்டும் படாம தான் புரிஞ்சுது. இதுல வேற அந்த அண்ணன் வேற வாயை மூடு வாயை மூடுங்காரு. அது சொல்ல வந்ததை இது சொல்ல விடல தெரியுமா? நீலாம்பரியா? ஏமா இவ ஒருவேளை நம்ம தம்பி பொண்டாட்டியே தான் சொல்லுதாவளோ?
ஏட்டி இருக்காது டி, அவ ஒருத்தி தான் நீலாம்பரின்னு இருக்காளா என்ன? வேற எவ்வளையாவது பத்தி பேசிக்கிட்டு இருக்காளுவோ, நீ வா.
ஆனா எனக்கு இன்னும் நம்ப முடியல கேட்டியா? அந்த கணேசு வீட்டம்மா நீலாம்பரி அக்கான அமைதின்னு சொல்லுவாவோ, வீட்டு சத்தம் வெளியே தெரியாதும்பாவோ, அவ வந்து ரோட்ல நின்னு சண்டை போட்டாவங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏமா இங்க பாருமா, நம்ம தம்பி பேர சொல்லிதான் அவ பொண்டாட்டிங்காவோ, அவளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோமா. ஏட்டி ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கேன். எனக்கு புரிஞ்ச வரைக்கும் அவ மாமியாக்காரியும் அவ மதனிக்காரியும் சேர்த்துதான் ஏதோ பண்ணிருக்காளுவோ, ஏதோ பண விஷயம்தான். இதான் எனக்கு தெரியுது, வேற ஒன்னும் புரியவும் மாட்டிக்கி. அந்த அண்ணன் உடனே உடனே கட் பண்ணிருந்தாரு கேட்டியா? இந்த அக்கா கோவத்துல அப்படி பேச வருது, இவர் உடனே உள்ளவா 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 வெளியிலன்னு கத்தாதனே சொல்லிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட இந்த அக்காவை பேசவே விடல. இல்லைன்னா அது நல்லா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கும். ஆனா எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அவ அன்னிக்காரியும் அத்தைக்காரியும் சும்மா ரேசு பட்டவளும் இல்லாம, அது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுதுட்டி. அவளும் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஏதோ கள்ளத்தனம் பண்ணி காசை ஏமாத்திருக்காளுவட்டி.
இருக்கும் இருக்கும் டி. அதுல அந்த கிழவிய கூட சேர்த்துக்கிடலாம், அந்த பொம்பளைய சேர்க்க முடியாது கேட்டியா? ஒன்னா நம்பர் பிராடு, அது செஞ்சிருக்கும் செஞ்சிருக்கும். ஏமா நம்மளை பத்தி தான் சொல்லுதாவோ? எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டுமா, தெரிஞ்சு நம்ம தம்பிட்ட நின்னு சண்டை போட்டிருக்கா நினைக்க ரோட்டுல. ஆமாட்டி ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கேன். இதெல்லாம் தேவையா? எல்லாம் ஒன்னாலதான். பாரு இப்ப நான் அவன் முன்னாடி அசிங்கப்பட்டு போய் நிக்கணும். என் மவன் ஏன்டா ஒரு வார்த்தை கேட்டா நான் என்ன செய்வேன் சொல்லு? ஆமா, அவன் என்னத்த செஞ்சு கிழிப்பான், நம்மளுக்கு எல்லா உரிமையும் இருக்குமா. நீ பேசாம தைரியமா வீட்டுக்கு போ. நான் வரலப்பா, நான் இங்கோடி என் வீட்டுக்கு போறேன், நான் வரல, நீ மட்டும் போ. போய் அவன் கேட்டானா பதில தெம்பா பேசுமா. ஏட்டி மாட்டிக்கிட்டனது கலந்துக்கிறத பத்தியா நீ? போ போ, நானே பாத்துக்கிடுவேன். என்ன செய்யன்னு எனக்கும் தெரியல. நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆனப்பா, நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆனேன். இதுக்கப்புறம் எங்க அம்மா பாடு அவ பாடு, நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நம்ம வீட்டை பார்க்க போவோம், நம்மளுக்கு ஏசி வாங்கியாச்சு, அவ்வளவுதான் நம்மளுக்கு முக்கியம். இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. சரி பாப்போம், அங்க போய் என்ன நடக்குன்னு பாத்துட்டு அதுக்கு தக்கன பேச வேண்டியதான். ஏட்டி இங்கரு, நீலாம்பரி அக்காவோட அத்தை போறாவ பாரு. போறத பாரேன், பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இது தேவையா? மூஞ்ச மட்டும் பாவமா வச்சுக்கிட்டா போதுமா? மனசு நல்லா இருக்கணும்னு டி. அதை தாண்டி நானும் சொல்ல வந்தேன், சொந்த மாமன்ட்ட ஏமாத்தி காசு வாங்கியிருக்காவ பாரு, இவளுக்கெல்லாம் என்ன பொழப்போ. என்னமோ இவ வீட்டு பிள்ளைகள்ட்ட நான் காசு வாங்கின மாதிரி நின்னு பேசிக்கிட்டு இருக்காளுவோ. ஏன் மவன்ட்ட வாங்கின எனக்கு உரிமை இருக்கு, இவளுக்கு என்னவா? எல்லாம் எனக்கு வந்து வாச்சிருக்கா பாரு, அவளை சொல்லணும். இப்படி ரோட்ல நின்னு சண்டை போட்டிருக்கா, எல்லாரும் எங்களை பார்த்து சிரிக்காவோ. இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்கு? இருக்கட்டும் இருக்கட்டும், என் பையன்ட்ட ஏத்தி விட்டாதான் இவள் லாய்க்கப்படுவா.
அந்த புது மருமகளை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலா வருதுமா. ஏட்டி அதுக்கு என்ன பண்ண சொல்லுதே இப்போ? நான் இருக்க வேண்டிய இடம் தெரியுமா? அத்தான் கூட அவ எங்க உள்ளவளோ அவ வந்து இருக்கா. நான் அனுபவிக்க வேண்டியதுலாம் அவ அனுபவிக்கா. எனக்கு பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது. என்ன செய்ய, எல்லாம் நம்ம கையிலயா இருக்கு. நானும் சொந்தத்துக்குள்ளே உன்னை எப்படியாவது என் அண்ணன் மவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோன்னு பார்த்தேன். பார்த்தா அவன் இப்படி ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பான்னு நான் என்ன கனவா கண்டேன்? அவ ஒன்னும் சொல்லவும் இல்ல வைக்கவும் இல்ல, திடுதிப்புன்னு கல்யாணத்தை முடிச்சிருக்காவோ. ஒரு வார்த்தையாவது என்ன சொன்னா நான் எப்படியாவது நிப்பாட்ட வழி என்னன்னு பார்த்து நிப்பாட்டி இருப்பேன். இப்ப பாரு, அவ சொல்லவும் இல்ல, நம்மளுக்கு தெரியவும் இல்ல. இப்போ அடுத்த ஆள் சொல்லி நம்மளுக்கு தெரியுது பாரு. வேற என்னத்தை செய்ய? எல்லாம் இந்த அத்தை தாமா காரணம். அவ ஸ்ட்ராங்கா வச்சு பேசி இருந்தானா நான் எப்படியாவது அத்தான கல்யாணம் முடிச்சிருப்பேன். இந்த அத்தை தான் ஒரு ஸ்டெடியே இல்லாம இப்படி எல்லாத்துக்கும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இருக்கு. ஏட்டி அவளை ஒண்ணும் சொல்ல முடியாது, அவ அப்ராணி பேச மாட்டா கேட்டியா? ஆனா வந்திருக்கா பாரு, அவ சரியான தந்திரக்காரியா இருக்காட்டி. நம்மளே என்ன பேச்சு பேசுதா, அவதான் குடும்பத்தை ஆளுந்த மாதிரி இருக்கு. இவ என்னத்த வாயை திறக்கா? எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இந்த மருமவா புது மருமவா தான் வாயை திறக்கா பாத்தியா? அவ தாண்டி என்னத்தையும் பிளான போட்டு மயக்கி கேக்கி இந்த பையனை கல்யாணம் முடிச்சிருப்பா. இந்த பையனும் ஏன் மருமவனும் அப்பாவிதான். அவதான் ஏதாவது மைய வச்சு மயக்கிருப்பாளோ?
மைய வச்சு மயக்கணாளா? என்ன மையமா சொல்லு? நானும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து என் அத்தா மண்டையில நல்லா அறக்கட்டும், என்னைய பார்த்து மயங்கட்டும். அப்படி என்னம்மா மைய வச்சு மயக்குவாங்க? இவ ஒரு மென்டல். மையனா அது அப்படிதான், அது அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது என்னன்னு எனக்கும் தெரியாது. சரி, நீ முதல்ல முகரைய ஒழுங்கா வை. இப்படி அடுத்த வீட்டுக்கு வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உங்க அத்தைக்காரி என்ன ஏதுன்னு கேப்பா. அப்புறம் அது நல்லா இருக்காது. பேசாம மூஞ்சி ஒழுங்கா வச்சுக்கிட்டு இரு, பாப்போம் எது வரைக்கும் போகுதுன்னு. எதுவும் சான்ஸ் கீன்ஸ் கிடைச்சதுன்னா உன்னைய நான் அப்படியே மருமகன் கூட எப்படியாவது கோத்து விட்டுருவேன். நீ எதுக்கும் கொஞ்சம் மூஞ்செல்லாம் நல்லா வச்சுக்கிட்டு இருட்டி. ஆ சரிம்மா சரி. இந்த Dress நல்லா இருக்கா? நான் வேணா போய் வேற Dress எதுவும் மாத்திட்டு வரட்டாமா? வேண்டாம் வேண்டாம், இதே நல்லா தான் இருக்கு. மைனி என்ன செய்திய? பிஸியா அம்மையும் மாவளும் பேசிக்கிட்டு இருக்கிய போலயே. இல்லாட்டி சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், வா வா. சரி சரி, நைட்டெல்லாம் நல்லா தூங்குனீங்களா? எப்படி ரூம் எல்லாம் வசதியா இருந்துச்சா? ஆ அதெல்லாம் தூங்கணும், அதுல ஒண்ணும் குறைலாம் இல்லட்டி. என்னம்மா மருமவள சுமைதி, உனக்கு எதுவும் நேரம் போதா போர் அடிக்கா? கொஞ்சம் போர் தான் அடிக்கி, இருந்தாலும் பரவாயில்ல. அத்தா எங்கத்தே? அத்தா எப்போ வருவாவோ? அத்தா மேல அவன் ரூம்ல தான் இருக்கா. மணி ஒன்பது ஆகுதுல, இப்போ ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்துருவாவோ. ஏட்டி உன் புது மருமக ஒன்பது மணிக்கு தான் மேல இருந்து கீழே இறங்கி வருவாளா? என்னட்டி நீ பழக்கம் வச்சிருக்க? என்ன மைனி சொல்லுதிய? ஏட்டி ஆமா, ஒரு நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து காலையில வேலை சொல்லிய பார்க்க வேண்டாமா? இப்படி ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு வந்தானா என்னத்த பார்க்க? ஏன் மருமகன அவ என்னத்த பாப்பா? சே, இதெல்லாம் எனக்கு சரியா வரல. நீ என்னத்த வீட்டுல அவள வச்சிருக்க? மைனி அவ சின்ன பிள்ளை தானே, சின்ன சிறுசு. இப்போ எந்திரிச்சு வந்து அவ என்ன செய்ய போறா? ஏன் ஒருத்திக்கு ஆக்கிறதுக்கு எனக்கு முடியாதா? அவ நைட்டே மாவு கீவு எல்லாம் அரைச்சி வச்சு போயிட்டா. நான் இப்ப எடுத்து வச்சு தோசை தான் ஊத்தணும். ஒரு சட்னி அரைக்க எம்பிட்டு நேரம் ஆயிர போகுது. ஐயோ பாவம், அவ முடிஞ்ச வேலைய பார்த்தா போதும் எனக்கு. எங்க உள்ள பைத்தியாரி இருப்ப போல. பாருடி என்னெல்லாம் சொல்லுதான்னு. நீ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தியோ என்னைக்கு இவ்வளவு அடிச்சு வெளில பத்திருக்கலாம் போல. சரியான கிறுக்கியெல்லாம் இருக்கா. ஆமாமா, நானும் அதான் நினைச்சேன். என்ன பேசுதிய அம்மையும் மாவளும் ரகசியமா? ஒண்ணு இல்லட்டி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஏன் மாவா என்ன சொன்னானா, இந்த வேலை விஷயமா தான். அதான் அது அவன் கம்பெனிலே கிடைக்குமா, இல்லைன்னா வெளியில வேற எங்கேயும் கம்பெனில தேடணுமான்னு பாக்கணும். மருமக வந்தா கேட்கணும், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அடே சரி சரி, வேலை விஷயமாவா? கேளுங்க கேளுங்க. அதெல்லாம் அந்த பையன் நல்லா செய்வான். இப்ப கூட ஒரு நாலு பேத்துக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கானா பாரு. அடுத்தவங்களுக்கே செய்யும் போது சொந்தக்காரங்களுக்கு அவன் செய்ய மாட்டானா? கேளு கேளு, நீ படிச்ச படிப்பை சொல்லி கேளு. அது எது வேலை இருந்தா அவன் வாங்கி தருவான். சரி தே. இந்த என் மருமவளே வந்துட்டாளே. ஏம்மா அந்த பையன் எங்கம்மா எந்திரிச்சிட்டானா?
எந்திரிச்சிட்டாவோ இந்த கிளம்பிக்கிட்டு இருப்பாவோ, இப்போ வந்துருவாவோ. சரி தே, நான் வேணா போய் தோசை ஊத்தட்டுமா? அப்போ நானும் தோசை ஊத்தலாம் தான் பார்த்தேன். சரி, அதுக்கப்புறம் விருந்தாள் வந்திருக்காவுல்ல, அத வேற ஏதாவது செய்யுமான்னு பார்த்தேன். பூரி போடுமாமா பேசாம? பூரியா? தோசைனா மாவு ரெடியா இருக்கு, ஒரு சட்னியை மட்டும் அரைச்சா போதும். இப்போ பூரினா அதை தேய்க்கணும், போடணும், குருமாக்கு வேற உருளைக்கிழங்கு வேக வைக்கணும், வேலைதான். என்ன செய்ய? இதான் சாக்கு. ஏமா ஏமா எனக்கு தோசைலாம் வேண்டாமா. தோசை ஆல்ரெடி தின்னுட்டு அந்த தோசை தின்னா என்னதோ தண்ணி தாவ அடிக்க மாதிரியே இருக்கும் எங்களுக்கு. அதனால நீ பூரியா போடு, பூரியா போடு. ஆமா ஆமா, எனக்கும் பூரி தான் வேணும். நான் ஒரு பன்னெண்டு பூரி தின்னேன், ஒரு பன்னெண்டு பூரி எனக்கு மட்டும் போட்டு வை. அடே அப்படியா விஷயம்? அதெல்லாம் சரி சரி. ஆனா நான் இங்க ஒண்ணு ஹோட்டல் நடத்தல, நீங்க ஆர்டர் போட்டது கொண்டு வர்றதுக்கு. வாங்க, வந்து ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு பூரியை தேய்ங்க. ஒரு ஆள் வரவங்க, நான் வேணா குருமாக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக போடுவேன். ஏத்தி நீங்க கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் உரிச்சு தாங்க. ஆளாளுக்கு வேலை பார்ப்போம், ஆளாளுக்கு சாப்பிடுவோம். அடுத்த வீட்டை உட்காந்துக்கிட்டு பூரி தான் வேணும், தோசை தான் வேணும்ட்டு எல்லாம் உங்களை சொல்லணும் தே. நீங்க குடுக்குற இடம் தான் அடுத்தவங்க இப்படி பேசுறதெல்லாம். இருக்கத சும்மா பண்ணி கொடுக்கல, இருந்துகிட்டு பூரிய போடவா, வாயில என்னதான் வருது? ஏது நாங்களும் சேர்ந்து போடணுமா? என் மருமக சொல்லதும் சரிதான். ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்தா ஈஸியா முடிச்சிரும். வாங்க மைனி, அப்ப நம்ம கிச்சன்ல போய் பேசிக்கிட்டே மாவை தேப்போம். அவ அந்த உருளைக்கிழங்க வேக போடட்டும், நம்ம எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா அவ அஞ்சு நிமிஷத்துல போட்டு எடுத்துருவா. வாங்க மைனி, போவோம் கிச்சனுக்கு. ஆ அப்ப சரி, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வாங்க. வாமா சுமதி, போர் அடிக்குன்னு வா வா. இப்ப நல்லா ஜாலியா இருக்கும், நம்ம அப்படி பேசிக்கிட்டே வேலையை பாப்போம். வாங்க மைனி, வாங்க. ஆ சரி மைனி, நீங்க போங்க, நான் வாரேன். ஏம்மா? என்னடி, நான் வீட்டிலே வேலை பார்க்க மாட்டேன் தெரியும்லாமா? நான் குடிச்ச தண்ணி கிளாஸ கூட அங்க எடுத்து வைக்க மாட்டேன். இப்ப என்ன நீ பூரி கேட்க சொல்லுதாவா? அவ சொல்லுதா நான் செய்யணுமாமா? என்னம்மா நீயும் சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்க? என்ன என்னட்டி பண்ண சொல்லுதா? உங்க அத்தைக்காரி அப்படி தத்தியா இருக்கா. மரும என்ன சொல்லுதாலோ புது மருமாவா, அதை கேட்டுக்கிட்டு மண்டலாட்டி ஆட்டுதா. இவெல்லாம் என்ன பொம்பளை? சீ, இப்ப சரி என்ன செய்யவா? அடுத்த வீட்ல இருக்கோம், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாதான் நம்மளுக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்கும். வாட்டி வா, போய் நான் பூரிய போடு, வேற என்ன செய்ய? எனக்கு எரிச்சலா இருக்கு.